பெருமிதத்தை இடைச்சாதிகள் தூக்கி நிறுத்துகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து விட்டு என்னுடைய சாதியை நான் பெருமிதமாக பார்க்கிறேன் என்பது என்ன மாதிரியான முரண்?
அதுக்கு சமமா ஈக்குவலாக வைக்கணும். ஆமாம், அவனை பார்க்க அவங்க பார்க்குற போது இவங்களும் பார்க்கணும் இல்லை. நீங்கள் தேவர்னா நான் தேவேந்திர வேளாளர்னு சொல்லணும், நீ வன்னீர்னா நான் வந்து சாம்புவர்னு சொல்லணும், நீ கொங்கு வேளாளர்னா நான் அருந்தீர்னு சொல்லணும்.
புரியுது?
அதுக்குண்டான உத்வேகத்தை நான் கொடுத்தாகணும்.
என்ன மாதிரியான உத்வேகம் அது?
அதை கொடுக்க இந்த தேவருங்கிற இல்லை வரும்.
இல்ல, பெயரை பெயரை மாற்றுவதனால என்ன உத்வேகம் வந்துடும் கேக்குறேன்.
பெயரை மாற்றுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு பெயர் ஒரு ஆளுக்கு புழுகாண்டின்னு பேர் வைக்கிறதுக்கும் புகழேந்தின்னு பேர் வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
ஆ, பெயர் வைப்பது என்பது இண்டிவிஜுவலோட பெயர், ஆனா ஒரு சமூகத்தினுடைய பெயரை மா
சமூகத்தின் பேர் சமூகத்துடைய பேர் மாற்றிக்கிறாங்க. அதாவது கள்ளர், மகர, அகமுடையார் மூணு பேர் தேவர்னு பேர் வச்சுக்கிறாங்க.
ம்
கொங்கு வேளாளர்கள் பேரை மாற்றிக்கிறாங்க. சாணார், க கிராமணியர் என்பவர் நாடாரால பேர் மாற்றிக்கிறாங்க. வன்னியர் பேர் மாற்ற தமிழ்நாட்டில் பேர் மாற்ற எல்லாமே இன் செட்டி என்பது செட்டியாராயிருக்கிறார்கள், வன்னியன் என்பது வன்னியராயிருக்கிறார்கள், வேளாளர் என்பது வேளாளராயிருக்கிறார்கள், மறவன் என்பது மறவராயிருக்கிறார்கள். ஆனால் இந்த சமுதாய இந்த நாட்டில் நான் ஏன் சமூக நீதி இந்த திமுக அண்ணா திமுக கடைப்பிடிக்கல, அவர்கள் இந்த எதிர் திசையில் போயிட்டாங்கன்னு சொல்கிற காரணம், சட்டம் தொண்ணூற்றி ஆறில் இருந்தபோது நான் வந்து ஒரு முறை பேசினேன். நீ எல்லா இடஒதுக்கீடும் கவுண்டர் இடஒதுக்கீடு வாங்குறாங்க, தேவர் முக்குலத்தோர் வாங்கிக்கிறாங்க, வன்னியர் வாங்கிக்கிறாங்க, எல்லாரும் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் இரு விகுதி இருக்குதே, பள்ளன் என்றும் பறையன் என்றும் சக்கலின் என்ற இன் விகுதி கூட உங்களால் மாற்ற முடியாது, அதுக்கும் கூட உனக்கு அதிகாரம் கிடையாது, ஸ்டேட் ஸ்டேட்டுக்கு அதிகாரம் கிடையாதா அப்படின்னு கேட்டான். வீரபாண்டி யாரும் வந்து சொன்னார், இது இந்த அதிகாரம் வந்து எங்களுக்கு இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்குது சொன்னார். அப்போ நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணி சொன்னேன். எத்தனை வருஷம்? இருபத்தி ஒரு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரையிலும் அதுக்கு பிறகு மூணு தடவை ஆட்சிக்கு வந்துட்டாங்க, எழுதிட்டு இருக்கிறாங்க. ஏன் வந்து இந்த நாட்டில் நீ நீங்கள் அதில் தான் சமூக நீதி இல்லைங்கிறேன்.
இல்ல இப்போ
நீங்கள் வந்து ஒரு கொங்கு வேளாளருக்கோ ஒரு தே முக்குலத்தோருக்கோ தேவருக்கோ மறவருக்கோ கொடுக்க மரியாதை, ஒரு நாடாருக்கு இருக்கிற மரியாதையை நீங்கள் ஒரு ஆதிராவிடர் வந்து நீங்கள் பள்ளன் என்றும் பறையன் என்றும் சக்கிலி என்றும் அழைக்க வேண்டும் என்று இன்விகுதியை அழைக்கணுங்கிற மாதிரி உங்களுடைய மனசுக்குள்ள இருக்குது. அவர்களை ஏன் அப்படி அழைக்கணும் அப்படிங்கிறது ஒரு கருணாநிதிக்கோ அல்லது வந்து எம்ஜிஆருக்கோ ஜெயலலிதாக்கோ தோணலையே. நாங்கள் சுட்டி காட்டின போதும் கூட அதை வந்து அவங்க மனசுல உள் வாங்கிக்கலையே. அப்ப நீங்க சமூக நீதி எந்த இடத்துல நிற்கிறீங்க? எதுக்காக நீங்க திராவிடம்னு பேர் வச்சுக்கிறீங்க?